வாக்குகளை இரட்டை இலை சின்னத்தில் அளித்து அன்பு சகோதரர் அருள்மொழி தேவனை மிகப்பெரிய வாக்கு வித்தியாசம் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று அன்புடன் உங்களை நான் கேட்டு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். கடந்த பத்து ஆண்டுகளாக காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய ஆட்சி மத்தியில் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அவர்களுக்கு துணையாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சேர்ந்து இணைந்து அவர்கள் ஆட்சி நடத்தி கொண்டிருந்தார்கள். அந்த பத்து ஆண்டுகள் அவர்களுடைய ஆட்சியிலே தமிழகத்திற்கு எந்த விதமான நன்மைகளும் நடைபெறவில்லை என்பதெல்லாம் உங்களுக்கு நன்கு தெரியும். அதே போல தமிழகத்துடைய நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு எதுவும் அவர்கள் தீர்வு காணவில்லை. எந்த விதமான பிரச்சனைக்கும் ஒரு முடிவுக்கு செய்ய வேண்டிய நிலையிலே அவர்கள் இல்லை. அவர்கள் அவர்களுடைய முன்னேற்றத்தில் மட்டும்தான் அக்கறை கொண்டார்களே ஒழிய தமிழகத்தினுடைய நீண்ட நாள் பிரச்சனையான நதிநீர் பிரச்சனை, நம்முடைய தமிழகத்தினுடைய அந்த மாநிலத்தில் இருக்கின்ற நதிநீர் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காண வேண்டும் என்று சற்று கூட நினைத்து பார்க்கவில்லை. ப சிதம்பரம் சொல்லுகின்றார், பதினேழு ஆண்டுகள் நான் மத்தியிலே நான் அமைச்சராக இருந்திருக்கிறேன் என்று சொல்லுகின்றார். எப்படி சொல்லுகின்றார், என்ன விதமான பதவியில இருந்தார் என்று ப சிதம்பரம் சொல்லுகின்றார் என்று தெரியுமா? நான் உள்துறை அமைச்சராக இருந்தேன், நான் நிதி அமைச்சராக இருந்தேன், மிகப்பெரிய பொறுப்பிலே இருந்தேன் என்று சொல்லுகின்றார். நான் கேட்கின்றேன், ஏனையா பதினேழு ஆண்டுகள் இவ்வளவு பெரிய பொறுப்பில் இருந்து இந்த தமிழகத்தினுடைய நதிநீர் பிரச்சனையை கூட நீ தீர்க்க முடியவில்லை என்றால் நீ எதற்கு பதினேழு ஆண்டுகள் அங்கே மத்தியிலே ஆட்சி செய்ய வேண்டும், நீ அங்கே அங்கே அமைச்சராக இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கேள்வி. இப்படி பதினேழு ஆண்டுகள் வீண் செய்திருக்கின்றார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்கள் இருந்திருக்கின்றார்கள். அதே போல காங்கிரஸ் அமைச்சர்கள் எல்லாம் அங்கே மத்தியிலே ஆட்சி செய்தார்களே, இவர்கள் யாராவது நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் செய்த சாதனையை போல இவர்களால் செய்திருக்க முடியுமா என்று உங்களால் எடுத்துச் சொல்ல முடியுமா? நான் கேட்கின்றேன், இந்த கடலூர் மாவட்டத்தில் எப்பொழுதுமே இயற்கையின் ஏழை இடர்பாடுகளால் எத்தனை சீற்றத்தை சந்தித்திருக்கின்றது தமிழக இந்த இந்த கடலூர் மாவட்டம் என்பதெல்லாம் உங்களுக்கு நன்கு தெரியும். இங்கே கடந்த ஆண்டு இந்த மிகப்பெரிய புயலாக தானே புயல் வீசிய போது தமிழகம் இந்த கடலூர் பகுதி எப்படி சீரழிந்ததெல்லாம் உங்களுக்கு தெரியும். கூரை வீடுகள் எல்லாம், ஓடு வீடுகள் எல்லாம், தகர வீடுகள் எல்லாம் பேர்ந்தெழுந்து ஓடுகள் எல்லாம் பேர்த்து விட்டு அந்த வீடுகள் எல்லாம் எப்படி நாசமானது என்று தெரியும். மிகப்பெரிய முந்திரி காடுகள், தோப்புகள் எல்லாம், தென்னந்தோப்புகள் எல்லாம் எப்படி சீரழிந்தது, எப்படி விவசாய பெரும் மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஓடி ஓடி வந்தார்கள், நல்ல தாய் உள்ளத்துடன் ஓடோடி வந்தார்கள் நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள். ஓடி வந்து எப்படி தானே புயல் வந்ததோ, எப்படி தானே புயல் வேகமாக வந்ததோ அது போல நிவாரண உதவியும் வேகமாக வந்தது, அந்த மறுசீரமைப்பு உதவியும் வேகமாக வந்தது. பத்து நாட்களுக்குள் எல்லா மின்சார கம்பங்களும் சாய்ந்து கிடந்தன. இந்த கடலூர் மாவட்டத்தில் மின்சாரமே இல்லாத ஒரு நிலையை பார்த்தோம். அந்த தானே புயலின் பாதிப்பினால் வந்து பத்து நாட்களிலே மின்சாரத்தை சரி செய்தார்களே ஒரு உத்தம தாய் இந்த தமிழகத்தினுடைய முதல்வராக இருந்தவர்கள். இப்படி ஒரு சாதனையை உங்களால் செய்துவிட முடியுமா? மத்திய ஆட்சியில் இருந்தீர்களே, பத்தே நாட்களிலே இந்த கடலூர் மாவட்டத்தை சகஜ நிலைக்கு கொண்டு வந்தார்கள் என்றால் யாராலையும் மறுத்துவிட முடியுமா?
இந்த தென்னந்தோப்புகளுக்கும் இந்த மாந்தோப்புகளுக்கும் இந்த முந்திரி தோப்புகளுக்குள்ள மக்களுக்கு எல்லாம் நிவாரணம் வழங்கப்பட்டு மீண்டும் அவர்கள் வாழ்க்கைக்கு வாழ்வாதாரத்திற்கு வழிவகுத்து கொடுத்தாரே தமிழகத்தினுடைய முதல்வர். இந்த சிறு செயலுக்கு, இந்த உங்களுடைய அவருடைய பெரிய செயலுக்கு உங்களால் ஈடுகட்டி ஏதாவது செய்து காட்டிவிட முடியுமா? எப்படி? அது மட்டுமல்ல, இதுக்கு முன்னே அவர்கள் ஆட்சியில் இருந்தபோது சுனாமி என்ற பேர் நாசாலையினால் பாதிக்கப்பட்ட தமிழகத்தினுடைய கடலோர பகுதியில் பாதிக்கப்பட்டதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மீனவருடைய வாழ்க்கை.